உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
மனசே சஞ்சலப்படுது, வேதனைப்படுது, துக்கப்படுது, அசிங்கப்படுது, அவமானப்படுது. யாரால? சொத்துக்களின் பேரில் மறுகடன் வாங்கித்தான் வண்டியை ஓட்ட வேண்டும் என்று நினைக்கும் காலம் இது. மனைவியால் டார்ச்சரு, மனைவி வர்க்கத்தாரால் டார்ச்சரு, பார்ட்னர்ஷிப்பால் டார்ச்சரு, சகோதரனால் டார்ச்சரு, எப்பத்திலிருந்து டார்ச்சரு. ஷேர் பிஸ்னஸில் ஓரளவுக்கு சின்ன லாபம் ஈட்டக்கூடிய காலகட்டம். கமிஷன் ஏஜென்சி பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும், புரோக்கரேஜ் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும், மார்க்கெட்டிங் ஏஜென்சியில் உள்ளவங்களுக்கு நல்லாயிருக்கும். சொத்தின் பேரில் மறுகடன் வாங்கக்கூடிய காலம் 24.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆவணி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 ஆகஸ்ட் 2024 வெள்ளிக்கிழமை 7:42 PM முதல் 16 செப்டம்பர் 2024 திங்கட்கிழமை 7:41 PM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன ரிஷபராசி அன்பர்களே, கடந்த 2024 ஜனவரிலிருந்தே உங்களுக்கு mental pressure, work pressure, social pressure, financial pressure எல்லா ப்ரெஷரும் போட்டு சும்மா நங்கு நக்கற நங்கு நக்கற நங்கு நக்கற நங்குன்னு அடிக்குது. என்னத்தை பண்ண சொல்கிறீங்க? இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுடைய மனசே சஞ்சலப்படுது, வேதனைப்படுது, துக்கப்படுது, அசிங்கப்படுது, அவமானப்படுது. யாரால? மனைவியால், ஒரு பெண்ணால், அந்த பெண்ணிடம் வாங்கின கடனால். இப்படித்தான் இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு இருக்கிறது.
ஆக அசிங்கம், அவமானம், மானபங்கம். ஆமாம். ஆக 16 ஆகஸ்ட் 2024 பிறக்கும் போதே அசிங்கம் அவமானத்தில் பிறகுது. ரைட். அதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் வாங்க. முழுக்க முழுக்க இந்த மாதம் நீங்கள் சொத்துக்களின் பேரில் மறுகடன் வாங்கி தான் ஓட்டணும்னு நினைக்கிறீங்க. சொத்துக்களின் பேரில், நல்லா என் வார்த்தையை கவனிக்கணும், சொத்துக்களின் பேரில் மறுகடன் வாங்கித்தான் வண்டியை ஓட்ட வேண்டும். சொத்துக்களின் பேரில் மறுகடன் வாங்கித்தான் வண்டியை ஓட்ட வேண்டும் என்று நினைக்கும் காலம் இது. ஆக சொத்துக்களின் பேரில் மறுகடன் வாங்கணும், என்ஹான்ஸ்மெண்ட், கிரெடிட் என்ஹான்ஸ்மெண்ட் லோன் வாங்கணும். அப்படித்தான் வண்டியை ஓட்டி ஆகணும். கடுமையாக உழைப்பு இருக்கும், ஆனால் மென்டல் ப்ரெஷர் இருக்கும், மனைவி ப்ரெஷர் இருக்கும், சோஷியல் ப்ரெஷர் இருக்கும், சகோதர ப்ரெஷர் இருக்கும், மூத்த சகோதரன் இளைய சகோதரன் ப்ரெஷர் இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு தெம்பு இருக்கும் மனசில், ஒரு தைரியம் இருக்கும், தெம்பு இருக்கும், தைரியம் இருக்கும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
மேலும் இந்த மாதம் உங்களுக்கு பலவிதமான சிந்தனைகள் மனசில் ஓடும். இன்னும் சில பேர் ஊரை விட்டே ஓடிடலாமாய்யா, போயா என்னய்யா வாழ்க்கை இது அப்படி இருக்கும். உழைப்பை மட்டும் போடுறீங்க, ஆனால் அதுக்கான அந்த அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வரலை. அந்த உழைப்பு இருக்குல்ல, அதுக்கு ஏற்ற ஊதியம் வரலை. அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வரவில்லை. இப்போ முத்தான 4 பலன்கள் கேளுங்க. வருகின்ற கடந்த 12 ஜூலை 24 26 ஆகஸ்ட் 2024 மனைவியால் டார்ச்சரு, மனைவி வர்க்கத்தாரால் டார்ச்சரு, பார்ட்னர்ஷிப்பால் டார்ச்சரு, சகோதரனால் டார்ச்சரு. எப்பத்திலிருந்து டார்ச்சரு? 12 ஜூலை 2024 முதல் 26 ஆகஸ்ட் 2024 வரை சகோதரனால் டார்ச்சரு, சகோதரனால் செலவு. வச்சான் ஆப்பு உங்களுக்கு ஒரு 10-20,000 ரூபாய்க்கு, அவனால் செலவு, சகோதர செலவு.
மூத்த சகோதர செலவு, உடல்நலத்துக்காக செலவு, வீட்டு தேவை பொருட்கள் வாங்கினதுக்காக செலவு, இப்படி செலவை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. 12 ஜூலை 2024 முதல் 26 ஆகஸ்ட் 2024 வரை. அதில் குறிப்பாக சகோதரனால தான் பிடிச்சது சனி உங்களுக்கு. பிறகு 19 ஜூலை 2024 முதல் 22 ஆகஸ்ட் 2024 வரை
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இந்த காலகட்டம் ஸ்பெக்குலேஷன் காலகட்டம். இந்த காலகட்டம் ஷேர் பிஸ்னஸில் ஓரளவுக்கு சின்ன லாபம் ஈட்டக்கூடிய காலகட்டம். கமிஷன் ஏஜென்சி பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும், புரோக்கரேஜ் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும், மார்க்கெட்டிங் ஏஜென்சியில் உள்ளவங்களுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாக ரொட்டேஷன் பண்ணுவீங்க, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சு இப்படி ரொட்டேஷனில் வண்டி ஓட்டுவீங்க. அதை வாங்கி இந்த கடனில் போட்டு இந்த கடனை வாங்கி அந்த கடனை கொடுத்து பேர் ஒரு கடனை வாங்கி அதில் கொஞ்சம் குடும்ப செலவை பார்த்துப்பீங்க. இது 19 ஜூலை 2024 முதல் 22 ஆகஸ்ட் 2024. அதன் பிறகு 31 ஜூலை 2024 முதல் 24 ஆகஸ்ட் 2024 சொத்தின் பேரில் மறுகடன் வாங்குறீங்க, காரின் பேரில் மறுகடன் வாங்குறீங்க, பைக்கின் பேரில் மறுகடன் வாங்குறீங்க. ஆக சொத்தின் பேரில் மறுகடன் வாங்கக்கூடிய காலம் 24 ஆகஸ்ட் 2024 முதல் 18 செப்டம்பர் 2024 வரை. இந்த காலகட்டம் சொத்தின் பேரில் மறுகடன் வாங்கக்கூடிய காலகட்டம். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 ஆண்டுகளாக பணவரவு நாட்களும் சந்திரா ஷாட்கள் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான ரிஷபராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள். இதுவரையிலும் நான் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro, Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.